அன்பு உறவுகளே, வங்கக்கடலில் குடிக்கொண்டிருக்க டிட்வா புயலானது சென்னைக்கு தெற்கே 220 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னு வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்துருக்குறாங்க. சென்னையில இப்போ டைமிங் 10 மணி, 10லேருந்து ஒரு 10:15க்குள்ள டைம் ஆயிட்டு இருக்கு. இந்த டிட்வா புயலானது மதியம் அல்லது சாயங்காலம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் கணிப்பு கொடுத்துருக்குறாங்க. இதனால 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட், அதி கனமழை அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கு 9 மாவட்டங்களுக்கு அதி கனமழையிடம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட். அரசாங்கமும் தயார் நிலையில தான் இருக்கிறாங்க. சென்னையில இப்போதைய நிலவரம் என்னன்னா, தரை காற்று அடிக்குது, குளிரும் அதிகமா இருக்குது, மழை விட்டு விட்டு பெய்துட்டு இருக்கு. புயலுக்கு அப்புறம் தான் நிலைமை என்னன்றது நம்மளுக்கு தெரியும். நீர்நிலைகள், ஏரிகள், குளங்கள், கடல் இது எல்லாமே ஓரளவுக்கு நிறைவா இருக்கு. அதனால இப்போ சென்னையில இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ நிலவிட்டு இருக்கு. அன்பு உறவுகளே, உங்களுடைய இடங்கள்ல ஏதாவது ஒரு தண்ணினால ஒரு புயல்னால பாதிப்பு அப்படின்ற வந்துச்சுன்னா ஒருவேளை யாரும் பயப்படாதீங்க. நிச்சயமா அரசாங்கமும் தன்னார்வலர்களும் தொண்டு நிறுவனங்களும் உங்களுடைய உதவிக்கு நிச்சயமா வருவாங்க அப்படின்றதுல உறுதியா நீங்க நம்புங்க. எதுக்குமே பயப்படாதீங்க. நிச்சயமா இந்த புயல் எந்த ஒரு பாதிப்பையும் பெருசா ஏற்படுத்தாம நம்மளுடைய இயல்பு சூழ்நிலை பாதிக்காதவாறு இருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை ஏதாவது இந்த புயலால பாதிப்புகள் ஏற்பட்டாலும் நிச்சயமா நாம இயல்பு நிலைக்கு, கேமரா நனையுதுமா, போன் புடிமா கொடையா, இயல்பு நிலைக்கு நாம மிக சீக்கிரத்தை திரும்புவோம்னு கடவுளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அன்பு உறவுகளே, சென்னையில இருக்கிற நிலவரம் இதுதான். உங்க ஊர்ல எப்படி மழை பெய்துட்டு இருக்கு, நீங்க எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, உதவிகள் தேவைப்படுமான்னு நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அன்பு உறவுகளே, நாங்க யாரும் வீட்டை விட்டு வெளியில போகலாம். இப்ப நான் வீட்டுக்கு வெளியில இருந்து தான் பேசுறேன். அதாவது ஒரு ஸ்டெப்பு தான், ஒரு கேட்ல இருந்து நின்று வெளியில பேசுறேன். வீட்டுல இருந்து வெளியிலன்றதை எங்கேயுமே நாங்க போகலாம். நேற்றுக்கு நாங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். பால், காய்கறிகள், தேவையான மளிகை பொருட்கள் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தேவையானது நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். சென்னையில 3 நாளாவே மழை வந்து விட்டு விட்டு பெய்யுது, கனமழையாகவும் இருக்குது. அதனால உங்க ஊர்ல உங்களுடைய மழை நிலவரம் எப்படி இருக்குதுன்றதை பார்த்துக்கிட்டு நீங்களும் சேஃபா இருங்க. தயவு செய்து பக்கம் அக்கம் கொஞ்சம் பாருங்க. யாருக்காவது உதவி தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு நிச்சயமா நீங்க உதவி செய்யுங்க. இந்த மழை காலங்கள்ல, பேரிடர் காலங்கள்ல, இந்த புயல் நிவாரண புயல்.